Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். அஸ்வெசும நிறுத்தப்படுகின்றதா? வெளியான தகவல். இலங்கையில் அதிகரிக்கும் வீதி விபத்து, 965 பேர் உயிரிழப்பு. இலங்கையில் உள்ள தாதியர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். வர்த்தக நிலையம் ஒன்றை சோதனையிடச் சென்ற அதிகாரிகள் மீது தாக்குதல். உர மோசடியில் ஈடுபட்ட 12 பேர் கைது. இலங்கையில் மீண்டும் கோர விபத்து, பெண்கள் உட்பட சிலரின் நிலைமை கவலைக்கிடம். இலங்கையில் அதிக விலை கொண்ட புதிய வாகனங்களுக்கான கேள்வி தொடர்பில் வெளியான தகவல். கொழும்பில் வெசாக் பார்க்க சென்ற இளைஞர்களால் கொலை செய்யப்பட்ட நபர். தொடர்வென விரிவான செய்திகள். இலங்கையில் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கான நலத்திட்ட உதவிகள் மே மாதம் முதல் நிறுத்தப்படும் என சமூக ஊடகங்களில் பரவும் செய்தி தவறானது என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. அறிக்கை ஒன்றின் மூலம் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆரம்பத்தில் நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட அஸ்வெசும நல பயனாளி திட்டம் இடைநிலை பிரிவிற்கு மட்டுமே பணம் செலுத்துவதற்கு அங்கீகரிக்கப்பட்டது. பின்னர் அரசாங்கத்தால் எடுக்கப்பட்ட முடிவின்படி இந்த வகைக்கான தொடர்புடைய கட்டணம் டிசம்பர் 2024 மற்றும் மார்ச் 2025 வரை நீட்டிக்கப்பட்டது. அதை மீண்டும் ஏப்ரல் வரை நீட்டிக்க அரசாங்கம் முடிவு செய்தது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டில் இதுவரை பதிவான வீதி விபத்துகளில் மொத்தம் 965 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் மே 13ஆம் தேதி வரை நாடு முழுவதும் வீதி விபத்துகளில் இந்த இறப்பு எண்ணிக்கை பதிவு செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த காலகட்டத்தில் 902 போக்குவரத்து விபத்துகளும் பதிவாகியுள்ளன. இதன்போது 1842 பேர் கடும் காயங்களுக்குள்ளாகியும் உள்ளனர். கவனக்குறைவாக வாகனம் ஓட்டுதல், பொறுப்பற்ற முறையில் வாகனம் ஓட்டுதல் மற்றும் முறையற்ற வாகன பராமரிப்பு ஆகியவை பல விபத்துகளுக்கு காரணம் என்று போலீசார் கூறுகின்றனர். போக்குவரத்து விபத்துகளை குறைப்பதற்காக நாடு முழுவதும் ஒரு சிறப்பு திட்டத்தை செயல்படுத்த காவல்துறை திட்டமிட்டுள்ளது. மேலும் அதன் கீழ் சாரதி விழிப்புணர்வு திட்டங்களும் செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளன.
இலங்கையில் மிக விரைவில் தாதியருக்கான பல்கலைக்கழகம் ஒன்று அமைக்கப்படும் என்று சுகாதார மற்றும் வெகுசன ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ உறுதியளித்துள்ளார். சர்வதேச தாதிய தினத்தை முன்னிட்டு அரசு சேவை ஐக்கிய தாதிய சங்கம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வொன்று நாரகேன்பேட்டை அபயாராம விகாரையில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இந்த உறுதிமொழியை வழங்கியுள்ளார். அங்கு தொடர்ந்து உரையாற்றிய அவர், இலங்கையில் தாதியர் பல்கலைக்கழகம் ஒன்று நிர்மாணிக்கப்பட வேண்டும் என்பதில் அரசு சேவை ஐக்கிய தாதியர் சங்கத்தின் தலைவர் முருத்தொட்டுவே ஆனந்த தேரர் மிகவும் கடுமையான முன்னெடுப்புகளை மேற்கொண்டிருந்தார். தற்போதைக்கு தாதியர் பல்கலைக்கழகம் அமைப்பதற்கான சாத்தியம், அதன் சாதக பாதகங்கள் குறித்து கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்படுகின்றது. மிக விரைவில் பல்கலைக்கழகம் ஒன்றை தாபிக்கும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படும். இந்நாட்டின் சுகாதார நிலையை மேம்படுத்த எதிர்வரும் நாட்களில் பல்வேறு பிரதேசங்களை மையப்படுத்தி 100 ஆரம்ப சுகாதார நிலையங்களை நிறுவவும் உத்தேசித்துள்ளோம் என்றும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தொடர்ந்தும் தெரிவித்துள்ளார். குருநாகல் கொகரெல்ல பகுதியிலுள்ள வர்த்தக நிலையம் ஒன்றை சோதனையிடுவதற்கு சென்ற நுகர்வோர் விவகார அதிகார சபையின் அதிகாரிகள் இருவர் அச்சுறுத்தப்பட்டு தாக்குதலுக்குள்ளாகியுள்ளனர். வர்த்தக நிலையத்தின் உரிமையாளர் மற்றும் அவரது மகன் ஆகியோர் அதிகாரிகள் மீது நடத்தியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் தந்தையும் மகனும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட வர்த்தக நிலையத்தின் உரிமையாளர் தற்போதும் சேவையில் இருக்கும் போலீஸ் அதிகாரி என போலீசார் தெரிவித்துள்ளனர். பொலனறுவையில் மோசடி உர விற்பனையில் ஈடுபட்ட 12 பேர் போலீசாரினால் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். பொலனறுவை ஸ்ரீபுர பிரதேசத்தில் இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. 5500 ரூபாவுக்கு விற்பனை செய்யக்கூடிய 100க்கும் 21% நைட்ரஜன் கலந்த உரத்தினை 100க்கும் 46% நைட்ரஜன் உள்ளடங்கி இருப்பதாக போலி லேபிள்களையொட்டி ஒரு கும்பல் பொலனறுவை பிரதேசத்தில் விற்பனை செய்துள்ளது. அவ்வாறு மோசடியாக லேபிள் மாற்றப்பட்ட ஒரு மூடை உரம் 13,650 ரூபா வீதம் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பான தகவல் கிடைத்தவுடன் பொலனறுவை போலீசார் குறித்த மோசடி உர விற்பனை களஞ்சியத்தை சுற்றி வளைத்துள்ளனர். அதன்போது அங்கிருந்து 1565 உர மூட்டைகளும் அதிக விலை பொறிக்கப்பட்டு போலி லேபிள் அச்சிடப்பட்ட 13,500 உர பைகளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் முகாமையாளர் உட்பட 12 ஊழியர்களும் சுற்றி வளைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளனர். எனினும் சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரி தப்பிச் சென்றுள்ளார். களஞ்சி சாலை அருகே 2 வீட்டு காணிகளில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த மோசடி உரக்களஞ்சி சாலை உரிமையாளரின் 3 வாகனங்கள் என்பனவும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளன.
நுவரெலியாவிலிருந்து கண்டி நோக்கி சென்ற வேன் ஒன்று ரம்பொடை பகுதியில் நேற்று பிற்பகல் விபத்துக்குள்ளானதில் பலர் காயமடைந்தனர். அவர்களில் சிலர் ஆபத்தான நிலையில் இருப்பதாகவும் வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பில் நேற்றைய செய்தியில் நாங்கள் குறிப்பிட்டபடி 19 பேர் படுகாயமடைந்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் ஆபத்தான நிலையில் இருப்பவர்கள் மேலதிக சிகிச்சைக்காக கண்டி மற்றும் பேராதனை மருத்துவமனைகளுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். இந்த விபத்தில் வேன் ஓட்டுநர் உட்பட 4 ஆண்கள், 10 பெண்கள் மற்றும் 6 சிறுவர்கள் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காயமடைந்தவர்களில் ஒரு பெண் மற்றும் 2 சிறுவர்கள் கொத்மலை மருத்துவமனையிலும் மீதமுள்ளவர்கள் கம்பளை மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் அறிவித்துள்ளது. காயமடைந்த நிலையில் கம்பளை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட 3 பெண்கள் கண்டி பொது மருத்துவமனைக்கும் ஒரு குழந்தை பேராதனை மருத்துவமனைக்கும் மேலதிக சிகிச்சைக்காக மாற்றப்பட்டுள்ளனர். இந்த குழு ராஜாங்கனை பகுதியிலிருந்து பதுளை பகுதிக்கு சுற்றுலா சென்று திரும்பிக் கொண்டிருந்ததாக தெரிய வந்துள்ளது. கொத்மலை போலீசார் இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள் அதிக விலையை கொண்டிருக்கின்ற போதும் இலங்கையில் தற்பொழுது புதிய வாகனங்களுக்கான கேள்வி அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே இதனை தெரிவித்துள்ளார். கடந்த 3 மாதங்களில் மொத்தம் 5000 வாகனங்கள் நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. அவற்றில் அதிக விலையாக இருந்த போதும் 3000க்கும் மேற்பட்ட வாகனங்கள் ஏற்கனவே விற்பனை செய்யப்பட்டுள்ளன. அதே நேரம் சந்தையில் புதிய வாகனங்களுக்கான வலுவான நிலையான தேவை இன்னும் உள்ளதாக மானகே குறிப்பிட்டுள்ளார். பல நடுத்தர வருமானம் ஈட்டுபவர்கள் தங்கள் நிதி வசதிகளுக்குள் வாகனங்களை கொள்வனவு செய்வதில் ஆர்வம் காட்டுகின்றனர் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் வெசாக் பார்க்க சென்ற இளைஞர்களால் நபரொருவர் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளார். 4 இளைஞர்களுக்கும் நிரந்தர குடியிருப்பு இல்லாத ஒருவருக்கும் இடையே தெமட்டகொட மேம்பாலத்தின் கீழ் ஏற்பட்ட வாக்குவாதம் தீவிரமடைந்துள்ளது. இதன் காரணமாக 38 வயதுடைய நபரை இளைஞர்கள் தடிகளால் அடித்து உதைத்து கொலை செய்துள்ளனர். இந்த கொலை நேற்று முன்தினம் இரவு நடந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த கொலை சம்பவம் தொடர்பாக பொரளை பனாத்தமுள்ள பகுதியைச் சேர்ந்த 19 முதல் 22 வயதுக்குட்பட்ட 4 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இரவு ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போலீஸ் அதிகாரிகள் குழு ஒன்று சம்பவ இடத்திற்கு சென்று காயமடைந்த நபரை கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்க நடவடிக்கை எடுத்துள்ளது. எனினும் அவர் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.